அனைவருக்கும் வணக்கம். திப்பு முடி சூட்டி கொள்ளுதல். கோலாரில் இருந்து இருபது மைல் தொலைவில் அமைக்கப்பட்டிருந்தது அந்த கூடாரம். கூடாரத்தின் மத்தியில் ஒரு இருக்கை. திப்பு சுல்தான் அமர்ந்து கொண்டிருந்தார். சுற்றிலும் அதிகாரிகள், இராணுவ தளபதிகள், அமைச்சர்கள், பிறகு பூர்ணையா. ஹைதர் இறந்ததை ஒருவருக்கும் மூச்சுவிட வேண்டாம் என்று திப்பு சுல்தான் கண்டிப்பான குரலில் சொல்லியிருந்தார். அதுதான் சரி என்று பூர்ணையாவுக்கும் பட்டது. ஆடம்பரங்கள், குதிரைகள், யானைகள், மேள ஒலி எதுவும் இல்லை. ஒரு சாதாரண பொது ஜனத்தை அடக்கம் செய்வது போல ஹைதரை திப்பு அடக்கம் செய்திருந்தார். கூடியிருந்தவர்கள் அனைவரும் ஹைதரின் மரணத்துக்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டு இருந்தார்கள். அவருடைய புகழை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவருடன் பழகிய அனுபவங்களை அசை போட்டு கொண்டிருந்தார்கள். திப்பு மௌனமாக எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு இருந்தார். அப்போது திப்புவுக்கும் ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. அன்று அவருடைய திருமண நாள். ஹைதர் அலி திப்புவை கட்டி அணைத்து கொண்டே கேட்டார், உனக்கு ஒரு பரிசு தர விரும்புகிறேன், என்ன வேண்டும் கேள். எதுவும் வேண்டாம், இருப்பதே அதிகம். ஹைதர் அலி விடவில்லை. திப்பு சொன்னார், சரி, அப்படி என்றால் ஒரு நூலகம் அமைத்து கொடுங்கள். நூலகம்? புத்தகங்களா வேண்டும் உனக்கு? படிக்க வேண்டியதையெல்லாம் நீ படித்து முடித்து விட்டாய் என்றல்லவா நினைத்தேன். சரி, இந்த ஊரில் உள்ள அத்தனை புத்தகங்களிலும் ஒவ்வொரு பிரதி வாங்கி வர சொல்கிறேன், போதுமா? திப்பு சிரித்தார். இல்லை அப்பா, உலகம் எங்கும் உள்ள அத்தனை புத்தகங்களையும் சேகரிக்க விரும்புகிறேன். தவிரவும் ஒரே மூச்சில் வாங்கி வைக்க வேண்டும் என்பதில்லை. ஒவ்வொரு நூலாக பார்த்து பார்த்து நானே சேகரிப்பேன். சரி, ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மொழியில் அல்லவா எழுதியிருப்பார்கள்? அதனால்தான் எல்லா நூல்களையும் மொழிபெயர்க்க விரும்புகிறேன். திப்புவுக்கு பெர்ஷிய மொழி நன்றாக தெரியும், ஆங்கிலமும் பிரெஞ்சும் கூட. சரி, என்னவோ செய்து கொண்டு போ என்று போய்விட்டார் ஹைதர். எப்போதுமே அவர் திப்புவின் ஆசைகளுக்கு குறுக்கே நின்றது கிடையாது. திப்பு நினைப்பதற்கு மேலாக செய்யக்கூடியவர். இத்தனைக்கும் ஹைதர் அவ்வளவாக படிப்பறிவு இல்லாதவர். இருந்தாலும் மகனின் ஆசைக்காக நூலகம் ஒன்றை அமைத்து கொடுத்தார். ஒன்றரை ஆண்டுகளில் மிகப்பெரிய நூலகமாக அது வளர்ச்சி பெற்றது. நூருல் அமீன் என்பவரை தலைமை நூலகராக அமர்த்தினார் திப்பு. அவருக்கு கீழே ஏகப்பட்ட உதவியாளர்கள். தகவல்களை தேடிக்கொண்டு வர, வரிசைப்படுத்த, ஆய்வு செய்ய உலகம் முழுவதும் தேடி மொழிபெயர்ப்பாளர்களை வரவழைத்தார். லத்தீன், ஜெர்மன், கிரேக்கம் என்று பல்வேறு மொழிகளில் உள்ள சிறந்த புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டன. உலகமெங்கும் உள்ள முக்கிய நூல் அங்காடிகளுக்கு பிரத்யேகமாக கடிதம் எழுதி போட்டு கட்டுக்கட்டாக புத்தகங்களை வரவழைத்தார் திப்பு. சுருக்கமாக சொல்லப்போனால் திப்பு மைசூர் புலி மட்டுமல்ல, ஒரு புத்தக புலியும் கூட. அவருக்கு நூலகத்தில் சென்று உட்கார்ந்து விட்டால் நேரம் போவதே தெரியாது. தாமஸ் ஜெபர்சனின் சுதந்திரத்திற்கான பிரகடனம் என்ற ஆங்கில புத்தகத்தை திப்பு இங்குதான் ஆர்வத்துடன் வாசித்தார். அது அவருக்கு மிகவும் பிடித்த புத்தகம். திப்புவே பல நூல்களை மொழிபெயர்த்தும் உள்ளார். தான் பெற்ற இன்பம் பரவ இவ்வையகம் என்பது போல மை மைசூரின் பொதுமக்களும் படித்து பயன்பெற அப்பாவின் அனுமதி பெற்று கிளை நூலகங்கள் பலவற்றை ஏற்படுத்தினார். அதற்கும் ஹைதர் முழு ஒத்துழைப்பு கொடுத்தார். புத்தகங்களிலிருந்து அப்படி என்னதான் கற்றுக்கொண்டாய்? ஹைதர் அலி தொடங்கி பலர் திப்புவிடம் கேட்ட கேள்வி இது. சிரித்து கொண்டே நழுவிடுவார் திப்பு. இவர் அப்பாவுடன் தான் பழகிய நாட்களை நினைத்து நினைத்து பார்த்து திப்பு. யாருக்கும் கிடைக்காத அப்பா ஹைதர். நினைக்கும் போது திப்புவின் முகம் வாடியது. முதல் முறையாக அந்த வீரனுக்கு கண்கள் கலங்கியது. இரவு நெருங்கி கொண்டிருந்த நேரம். இந்து மத பண்டிதர்களும் இஸ்லாமிய மௌல்க மௌல்விகளும் அந்த கூடாரத்துக்குள் நுழைந்தனர். திப்பு சுல்தான் சலனமற்ற நிலையில் அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகே, மிக அருகே அந்த மேஜை இருந்தது.
அவரது முக்கிய தளபதி மக்பூல் கான் திப்பு சுல்தான் இருக்குமிடத்தை அடைந்து விட்டான்.
அழகிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட மேஜை. அந்த மேஜை விலைமதிப்பற்ற கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது.
அவனுக்கு பெத்தனூர் மன்னரின் மனைவி மற்றும் குழந்தைகள் சிறைபிடிக்கப்பட்டு அங்கு அமர்ந்திருப்பதைக் கண்டவுடன் ஒரே ஆச்சரியம்.
பட்டு துணி ஒன்றை மேலே விரித்து வைத்து இருந்தார்கள். அதன் மேலே அந்த கிரீடம்.
சபாஷ் திப்பு, உன் வீரத்துக்கு இதைவிட சான்று இருக்க முடியாது என்று மக்பூல் கான் கூற திப்பு அதனை மறுத்தார்.
திப்பு அதை உற்று பார்த்தார். இது கிரீடமா அல்லது சிலுவையா? பண்டிதர்களும் மௌல்விகளும் மந்திரங்களை ஜபித்தபடி கிரீடத்தை எடுத்து திப்பு சுல்தானின் தலையில் சூட்டினார்கள்.
இல்லை மக்பூல் கான், நான் அவர்களை சிறைப்பிடிக்கவில்லை. அவர்களை காப்பாற்றி அழைத்து வந்திருக்கிறேன். அவ்வளவுதான். திப்பு சொன்னதை மக்பூல் கான் காது கொடுத்து கேட்கவில்லை.
அதிகாலையில் யாருக்கும் தெரியாமல் ஒரு பூ மலர்வதை போல் திப்பு சுல்தானின் ஆட்சி மலர்ந்தது.
மாறாக அந்த பெண்களை நோக்கி நகர ஆரம்பித்தார். நில் மக்பூல் கான், அவர்களை நெருங்காதே என்று திப்பு எத்தனையோ முறை கூற மக்பூல் அதனை கேட்கவில்லை.
எங்கும் எவ்வித சலனமும் இல்லை. பூர்ணியா, எங்கே அந்த துரோகிகளின் பட்டியல்?
அவன் அவர்களை அடையும் நோக்குடன் வெறித்தனமாக முன்னேறினான்.
சிரத்தையுடன் எடுத்து வந்து நீட்டினார் பூர்ணையா. இடது கையாலேயே அதை வாங்கி சுக்கல் நூறாக கிழித்து போட்டார் திப்பு சுல்தான்.
அடுத்த நிமிடம் தன் கையில் இருந்த துப்பாக்கியால் மக்பூல் கானை சுட்டார் திப்பு. குண்டு அவன் பின்னந்தலையை துளைத்து கொண்டு பாய்ந்தது.
சொந்த இன மக்கள் மீது இனி நான் போர் புரிய மாட்டேன்.
மக்பூல் இரத்த வெள்ளத்தில் விழுந்தான்.
அவர்கள் துரோகிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் என் மக்கள்.
இதுதான் திப்பு செய்த முதல் கொலை, பார்த்த முதல் இரத்தம்.
பூர்ணியாவுக்கு மனதில் கொஞ்சம் வருத்தம்.
மக்பூல் கானின் சடலத்தை ஒரு போர்வையால் மூடிவிட்டு தான் செய்த கொலைக்காக மனம் வருந்தினார் திப்பு.
கஷ்டப்பட்டு தயார் செய்த பட்டியலை திப்பு கிழித்து போட்டதால் அல்ல, ஏன் திப்பு இவ்வளவு நல்லவராக இருக்கிறார் என்பதுதான் அவருக்கு வருத்தம்.
சிறிது நேரத்தில் காஜிகானும் ஹைதர் அலியும் வந்து சேர்ந்தார்கள். ஹைதர் பெத்தனூர் ராஜாவின் குடும்பத்தை பிடித்து போரை முடிவுக்கு கொண்டு வந்த தன் மகனின் செயலை எண்ணி பெருமிதம் கொண்டார்.
பூர்ணையாவுக்கு சில சமயம் இப்படி தோன்றுவதுண்டு. திப்பு சுல்தான் உண்மையில் ஒரு பாதிரியாராக ஆகியிருக்க வேண்டும்.
திப்புவை நெஞ்சொட்டு அணைத்து கொண்டார்.
ஹைதர் அலி தவறு செய்துவிட்டார். இறை ஊழியத்திலேயே அவரை விட்டு வைத்திருக்க வேண்டும்.
அருமை திப்பு, சொல், உன் கைதிகளை விடுவிக்க உனக்கு என்ன சன்மானம் வேண்டும் என்று கேட்டார்.
இப்படித்தான் ஒரு முறை காசிம் அலி திப்புவின் முக்கிய தளபதிகளில் ஒருவன்.
சன்மானமா என்று திப்பு கேட்க ஹைதர் விளக்கினார்.
ஆனால் திப்புவுக்கு எதிரான சதி வேலைகளில் இறங்கிவிட்டான்.
பார் திப்பு, போரில் பிடிபடும் கைதிகளை விடுவிக்க வேண்டுமானால் அதற்கு தகுந்த சன்மானம் பெற வேண்டும்.
அதனை கண்டுபிடித்து அவனை முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய போது திப்பு பதறி போனார்.
உதாரணமாக சொன்னால் பெத்தனூர் மன்னரை நான் விடுதலை செய்து விட்டேன்.
ஆனால் தண்டனை எதுவும் கெளிக்கவில்லை.
அவன் நிலங்களையும் திரும்ப தந்துவிட்டேன்.
அவன் இதற்கு முன் துரோகியாக மாறுவதற்கு முன் தனக்காக செய்த உதவிகளை நினைத்து பார்த்தார்.
அதற்கு ஈடாக நூறு ஒட்டகங்களில் பொக்கிஷங்களை பெற்று வந்திருக்கிறேன்.
அவனை மன்னித்து எச்சரிக்கை மட்டும் செய்து அனுப்பி வைத்தார்.
திப்பு பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தார்.
இதே போல முகமது அலி திப்பு சுல்தானுக்கு மிகவும் வேண்டப்பட்ட கமாண்டர்.
ஹைதர் மீண்டும் மீண்டும் வினவினார். உனக்கு என்ன வேண்டும் சொல் மகனே என்று ஹைதர் கேட்க, அந்த நேரத்தில் பெத்தனூர் ராஜாவும் ஹைதர் அருகில் தான் இருந்தார்.
முன்னணியில் நின்று போராடக்கூடிய திறமைசாலி, மகா ஜித்தன்.
அவர் மனதில் திப்பு என்ன கேட்கப் போகிறார் என்ற பயம்.
திப்பு சுல்தானின் பாராட்டை பலமுறை பெற்றவன்.
ஆனால் திப்பு என்ன கேட்டாலும் அதனை அவர் குடும்பத்தாக கொடுத்துதான் ஆக வேண்டும்.
இப்போதோ அவன் பெரிய ராஜ துரோக குற்றத்தை செய்துவிட்டான்.
ஆக என்ன செய்யவும் தயாராகத்தான் இருந்தார் பெத்தனூர் ராஜா.
இதற்காக அவனை சங்கிலியால் கட்டி கொண்டு போய் திப்புவின் முன்னால் நிறுத்தினார்கள்.
திப்பு மௌனத்தை கலைத்தார்.
அவன் ஆங்கிலேயர்களுடன் கைகுலுக்கி குழாவிய காட்சியை நேரில் கண்ட சாட்சிகள் உள்ளன.
அப்பா, இவர்கள் பெண்கள், தவிரவும் குழந்தைகள். அதனால் என்ன, இவர்களை எப்படி வெறுமனே விட்டுவிட முடியும் என்றார் ஹைதர்.
முகமது அலியும் கூட அதனை மறுக்கவில்லை. திப்பு அவனை பார்த்து கேட்டார், நான் உன்னை என்ன செய்ய போகிறேன் என்று உனக்கு தெரியுமா?
தீர்மானமான குரலில் சொன்னார் திப்பு. ஆமாம், இவர்களை விடுவித்துதான் ஆக வேண்டும்.
தெரியும், கொல்லப் போகிறீர்கள், பொறுமையாக பதிலளித்தான் முகமது அலி.
அது மட்டுமல்ல, தக்க மரியாதையுடன் இவர்களை அனுப்பியும் வைக்க வேண்டும் என்றார். இதனை கேட்ட ஹைதர் தன் மகனின் பெருந்தன்மையை நினைத்து பெருமிதம் கொண்டார்.
ஆனால் திப்பு கொல்லவில்லை. பிழைத்து போ என்று விட்டுவிட்டார். ஏன் அவனை விட்டீர்கள்?
அந்த பிரதேசமே கிடுகிடுக்கும்படி கைகளை உயர்த்தி, பார்த்தீர்களா என் திப்புவை?
பதற்றத்துடன் கேட்டார் பூர்ணையா. அதற்கு திப்பு சொன்ன பதில் இது.
அவன் இப்போது செய்திருக்கும் தவறுக்கு தண்டனை அளிப்பதை விட இதற்கு முன்பாக அவன் செய்த பேருதவிகளுக்கு கைமாறு செய்வதுதான் சரியாக இருக்கும் என்று தோன்றுகிறது.
என்னைப் போலவே பெண்களையும் குழந்தைகளையும் என்றும் அவன் சிறைபிடிக்க மாட்டான் என்று கூவினார். பெத்னூர் ராஜா திப்புவின் முன்னால் மண்டியிட்டு சொன்னார். அப்போது உங்கள் தந்தையின் முன்னால் மண்டியிட்டேன், அது பயத்தில்.
தப்பா? ம்ஹும், தப்பே இல்லை.
ஆனால் இப்பொழுது உங்கள் முன்னால் மண்டியிடுகிறேன், ஆனால் இந்த பயத்தால் அல்ல.
பூர்ணையா கொஞ்சம் எரிச்சலுடன் தான் பதில் சொன்னார். இதுவாவது பரவாயில்லை.
உங்கள் மீது இப்பொழுது எனக்கு ஏற்பட்டிருக்கும் மரியா மரியாதையின் நிமித்தமாக என்றார்.
பதினைந்து வயதில் அவரது முதல் போரின் போது பெத்னூர் ராஜாவின் குடும்பத்தை கைது செய்து பின்னர் மன்னித்து அவர் மனைவி மக்களை தக்க மரியாதையுடன் விடுவித்தாரே, ஞாபகம் இருக்கிறதல்லவா?
அன்றைய இரவு பூர்ணையாவிடம் பேசிக் கொண்டிருந்தார் ஹைதர் அலி. அப்பொழுதுதான் மக்பூல்கான் கொல்லப்பட்டதன் பின்னணியை அறிந்து கொண்டார் ஹைதர். அவர் மனதில் ஒரு கேள்வி, மக்பூல் கொல்லப்பட்டது சரியா என்று.
இப்போது அந்த பெத்னூர் ராஜா முழுமையாக ஆங்கிலேயர்களின் ஏஜெண்டாக மாறியிருந்தார்.
அதனை பூர்ணையாவிடமே கேட்டும் விட்டார். அதற்கு பூர்ணையா ஹைதரை பார்த்து, நீங்கள் அந்த இடத்தில் இருந்தாலும் இதை இதனைத்தான் செய்திருப்பீர்கள் என்று பதிலளித்தார்.
கண்டுபிடித்து திப்புவிடம் சொன்னார்கள். அப்படியா என்று கேட்டுக்கொண்டார். பிறகு என்ன தோன்றியதோ, சரி வாருங்கள் என்று படை திரட்டி கொண்டு பெத்தனூர் தலைநகர் பாலம் வரை போய்விட்டார்.
தொடரும். நன்றி, வணக்கம்.
பெரிய யுத்தமே நடந்தது. வழக்கம் போல பெத்தனூர் ராஜா படு தோல்வி. அவரது குடும்பமும் கைது செய்யப்பட்டது. திப்புவின் ஆணைக்காக காத்து கொண்டிருந்தார்கள் தளபதிகள். அவர் ஒரு கை அசைத்தால் பெத்தனூர் ராஜாவும் அவர் குடும்பமும் காலி. திப்பு வந்தார். அவர் மனைவியும் குழந்தைகளும் திப்புவின் காலில் எப்போதும் போல விழுந்தனர். இதற்கு முன்னால் எங்களுக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறீர்கள், நினைவிருக்கிறது அல்லவா? ஆம், நினைவிருக்கிறது. யார் அங்கே? இவர்களை பத்திரமாக. அவ்வளவுதான். பெத்தனூர் ராஜாவுக்கு அவரது ராஜ்யத்தை திரும்ப அளித்தார். அது மட்டுமல்ல, அந்த ராஜாவின் இன்னொரு குழந்தையை எடுத்து கொஞ்சிவிட்டு அதன் கழுத்தில் ஒரு முத்துமணி மாலையை அணிவித்துவிட்டு தனது மைசூர் அரண்மனைக்கு திரும்பிவிட்டார். மீண்டும் மனதுக்குள்ளேயே பூர்ணியாதான் பாவம் புலம்பினார். மனிதருக்கு இரக்கம் இருக்க வேண்டியதுதான், எதற்கு அதற்காக இப்படியா என்று. மறுபக்கம் படைத்தளபதிகளுக்கு எரிச்சல், இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி என்ன பயன் என்று. திப்பு தான் தயார் செய்த துரோகிகளின் பட்டியலை கிழித்து போட்ட மறுகணம் இந்த மேற்கண்ட சம்பவங்கள் எல்லாவற்றையும் பூர்ணையா ஒரு நொடி அசை போட்டு பார்த்தார். தான் தயார் செய்த பட்டியல் சுக்கலாக கீழே கிடப்பதை பார்த்தபடி திப்புவிடம் அவர் ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும்தான் வைத்தார். நல்லது திப்பு சுல்தான், ஆனால் ஒரே ஒரு எதிரியை மட்டுமாவது நீங்கள் ஒழித்து கட்டத்தான் வேண்டும். யார் அவர்? ஷீக் ஆயாசிஸ். உன் உங்களுக்கு பதிலாக உங்கள் சகோதரனை ஆட்சியில் அமர்த்த சதி திட்டம் போட்டவன். தவிரவும் நம் முக்கிய தளபதிகள் பலரை தன் பக்கம் இழுத்து கொண்டவன். ஆம், அவனை நான் மறந்துவிடவில்லை. அது மட்டுமா, மைசூருக்கு சொந்தமான பொக்கிஷங்களின் ஒரு பகுதியை கவர்ந்து சென்று விட்டான் அவன். ம், அவனை என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. ஒரு கடிதத்தை அப்போது எழுதி கொடுத்தார் திப்பு. சீக் ஆயாசுக்கு உன் மீதுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் என் தந்தை ஒரு பெரிய பதவியை உனக்கு அளித்து உள்ளார். அந்த பதவிக்கு நீயே களங்கம் கற்பிக்காதே. என் தந்தையின் நம்பிக்கையை சிதறடிக்காதே. இதுவரை நீ செய்த அத்தனை தவறுகளையும் நான் நான் மன்னித்து விடுகிறேன். நீ இழைத்த துரோகங்களை இனி நான் ஒருபோதும் நினைத்து பார்க்க மாட்டேன், வருந்த மாட்டேன். உன்னை ஆற தழுவிக்கொள்ளவே விரும்புகிறேன். இப்படிக்கு திப்பு சுல்தான். இந்த கடிதம் சீக் ஆயாசுக்கு அனுப்பப்பட்ட போது அவன் அந்த கடிதத்தை எள்ளி நகையாடினான். திப்பு என்னதான் ஹைதரின் மரணத்தை ரகசியமாக வைத்து கொண்டாலும் ஷீக் ஆயாசிடம் திப்புவின் அதிகாரிகளில் சிலர் விலைக்கு போயிருந்தனர். அவர்கள் மூலம் அவன் ஹைதரின் மரணத்தை அறிந்து கொண்டுதான் இருந்தான். என்ன ஆனது திப்புவுக்கு? ஹைதர் இறந்த பிறகு அவனது தைரியமும் கூடவே செத்துவிட்டது போலும். எது எப்படியோ ஹைதர் இறந்த செய்தி உறுதியாகிவிட்டது. இப்போது இந்த செய்தியை ஆங்கிலேயர்களுக்கு அனுப்ப வேண்டும். அவர்கள் இதனை கேள்விப்பட்டால் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பார்கள். இப்போது நடந்து கொண்டது இருக்கும்.
யுத்தத்தையும் தீவிரப்படுத்துவார்கள். திப்பு மைசூர் அரண அரியணையில் இருந்து அகற்றப்பட்டால் அவன் தம்பி கரீமை ராஜாவாக மாற்றலாம். கரீம் ஒரு சோப்பு லாங்கி. திப்பு போல அல்ல. நமக்கு வளைந்து கொடுப்பான். அவனுக்கு பெண்ணையும் மதுவையும் கொடுத்தால் போதும், நம் காலடியில் விழுந்து கிடப்பான். பிறகு என்ன, மைசூரின் உண்மையான ராஜா நான், இந்த சீக் ஆயாஸ் என்று மனதிற்குள் திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தான். ஹைதர் இறந்தது டிசம்பர் ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் முடிந்துவிட்டது. உடனே ஆங்கிலேயர்களுக்கு இதனை தெரிவுபடுத்த வேண்டும் என்று சீக் ஆயாஸ் தனது சிப்பாய் ஒருவனை கையில் ஓலை ஒன்றுடன் அனுப்பி வைத்தான். உண்மையில் திப்பு நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. தொடரும். நன்றி, வணக்கம்.